அனைவருக்கும் வணக்கம். உலக எண்ணிக்கையில் நீ ஒருவனாக இருப்பதை விட உலகமே என்னும் ஒருவனாக இரு என்று சொன்னவர் ஏபிஜே அப்துல் கலாம் என்று கூறி, இன்றைய வகுப்பில் BNSS 2023 chapter 6 என்ன சொல்லுது? ப்ராசஸ் டு கம்பல் அப்பியரன்ஸ், அதாவது ஒரு முன்னிலை ஆவதற்கு கட்டாயப்படுத்துகின்ற கட்டளைகள் வழங்குதல். எந்த பிரிவிலிருந்து எந்த பிரிவு சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் section 63 to 93. It is very very important. ஏன்னா கோர்ட் ப்ரொசீஜரில் ஒருத்தர் நீதிமன்றத்தில் ஆஜராவதற்கு அழைக்க வேண்டும் என்றால் இந்த சம்மன்ஸ் ப்ரொசீஜர்லாம் இங்கே இருக்கும். சரி, இதில் வந்து இப்போ ஏவில் சம்மன்ஸ் அழைப்பாணை அது 63லேருந்து 71 வரைக்கும் இருக்குது. ஆல்ரெடி நம்ம 63 to 69 பார்த்துருக்குறோம். இப்போ என்ன 70 பார்க்க போகிறோம். ஏற்கனவே சிஆர்பிசியில் 68ல் இருந்தது. சிஆர்பிசியில் என்ன சொல்லுது இந்த பிரிவு என்றால், proof of service in such cases and when serving officer not present. இப்போ இதுக்கு கேப்ஸே வந்து ஒரு படவில் தான் பார்த்துடலாம். இப்போ யார்? இவர் தான் சர்வீசிங் ஆஃபீஸர். இப்போ லோக்கல் ஜூரிஷனில் வேறு ஜூரிஷனில் இருக்கிற இவருக்கு சம்மன் சர்வ் பண்ணுறார். இந்த சர்வ் பண்ண பிறகு இப்போ என்ன பண்ணுறாரு? இது நீதிமன்றத்தில் வந்து இருக்கின்ற போது இவரால் என்ன பண்ணல, நீதிமன்றத்தில் தோன்ற முடியல, ஆஜராகவில்லை என்றால் அப்போ இவனுக்கு சம்மன் சர்வ் பண்ணால இந்த சம்மனை இது எவ்வாறு நிரூபிப்பது, இவனுக்கு சர்வ் பண்ணிட்டாருன்னு எப்படி நிரூபிக்கிறது என்பதை சொல்லுவதுதான் செக்ஷன் 70. இதில் சப்செக்ஷன் 1 என்னன்னு பார்ப்போம். When a summons issued by a court is served outside its local jurisdiction. இப்போ உதாரணத்துக்கு இந்த நீதிமன்றம், இப்போ ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் 1 திருவள்ளூர் அவர்கள் ஒரு அழைப்பாணை, இப்போ இவனுக்கு தான் அழைப்பாணை அனுப்புகிறார்கள். இவர் எங்க இருக்காருன்னா இந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் திருவள்ளூருடைய லோக்கல் ஜூரிஸ்டிக்ஷன் இல்லை, அவுட் சைடு அப்படின்னா இந்த அம்பத்தூருடைய லோக்கல் ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கிறார். சரி, அப்படி என்றால் என்ன பண்ணுறது? அப்படி இருக்கின்ற போது எவ்வாறு அந்த சம்மன் சார்வு செய்யப்பட்டு விட்டது என்பதை நிரூபித்தல் வேண்டும் என்று சொன்னால், and in any case where the officer who has served a summons is not present at the hearing of the case, an affidavit purporting to be made before magistrate that such summons has been served. என்ன சொல்றாங்க? இன் கேஸ் ஒருவேளை இந்த ஆபீசர் இருக்கார்ல, இந்த ஆபீசர் வந்து இந்த சம்மன் சர்வ் பண்ணுவதற்கு பதிலாக அவர் என்ன பண்றாரு? இப்போ இங்க வழக்கு நடக்குது, இப்போ வாய்தா தேதி அன்று இப்போ தான் இவர் தான் சம்மன் சர்வ் பண்ணியிருக்காரு. இவர் நீதிமன்றத்தில் அந்த சம்மனை கொடுத்து அந்த வாய்தா தேதியில இவர் வந்து பிரசன்ட் ஆகணும் இப்போ இங்கே. ஆனால் அவர் பிரசன்ட் ஆகவில்லை.
அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? அப்போது ஒரு அஃபிடேவிட் ஒன்று பண்ணும். இது இருக்குல்ல, இந்த அஃபிடேவிட்டில் அந்த என்ன பண்ண குறிப்பிடணும், இந்த தேதியில் இவ்வாறு சம்மன் சர்வ் செய்யப்பட்டிருக்கின்றது என்பதற்கான அந்த இதையெல்லாம் குறிப்பிட்டு, அல்லது இவ்வாறு பர்பட்டிங்னு சொல்கிறாங்க, என்னது அவ்வாறு குறிக்கப்பட்டிருப்பதாக சொல்லி ஒரு நடுவர் முன்னால், யாரையும் இருக்கார்ல, இந்த நடுவர் முன்னால் ஒரு மெய்யுறுதி ஆவணம் ஒன்றை அங்க என்ன பண்றாங்க, இத்தகைய இந்த சம்மனானது இவருக்கு சார்பு செய்யப்பட்டு இருக்கின்றது என்று குறிப்பிட்டு அந்த மெய்யுறுதி ஆவணத்தை சமர்ப்பித்தல் வேண்டும். சரி, அடுத்து என்ன? And a duplicate of the summons purporting to be endorsed in the manner provided by section 64 and 66 of BNSS. சரி, என்ன சொல்றாங்க அப்போ? இந்த ஒரு இப்போ சப்போஸ் ஒரு சம்மன் சார்வ் பண்ணாங்கல்ல, இந்த சம்மனுடைய டூப்ளிகேட் இருக்குதுல்ல, அந்த நகல், அந்த நகலினை என்ன பண்ணும், அதில் என்டாஸ் பண்ண குறிப்பு மேலொப்புன்னு சொல்லுவாங்க, மேலொப்பம் இட்டதாகவோ. எதன்படி ஏற்கனவே நம்ம 64ல பார்த்தோம், how summon served, ஒரு அழைப்பாணை என்பது எவ்வாறெல்லாம் செய்யப்பட வேண்டும் என்று பார்த்தோம். அதே போல 66ல என்ன சொல்றாங்க, அவ்வாறு சம்மன் யாருக்கு கொடுக்கப்பட வேண்டும் அவர் கண்டுபிடிக்க முடியவில்லை, அவர் இல்லை என்றால் யாரிடம், அடல்ட் மெம்பர்னு சொல்லிட்டாங்க. முன்ன வந்து என்ன பண்ணாங்க, ஒன்லி மேல் மெம்பர் இருக்கும், இப்போ வந்து adult member either male or female அப்படி சொல்லியிருக்காங்க 66ல. அவ்வாறு இருக்கின்ற போதோ என்ன பண்ணி கொடுத்துட்டாங்க, அதையும் by the person to whom it was delivered, யார் அதற்கு சமன் சார்வு செய்யப்பட்டிருந்தோ, அல்லது டெண்டர்டு, டெண்டர்னா வந்து கொடுக்க முனையப்பட்டதோ, அல்லது with whom it was left, யாரிடம் அது விடப்பட்டு இருக்கின்றதோ, விட்டு விடப்பட்டு இருக்கின்றதோ அல்லது விடப்பட்டு இருக்கின்றதோ நான் சொல்லுவேன். சம்பந்தம் வச்சுக்கன்னு கொடுத்துட்டு வந்துட்டாங்க, அவரிடம் லெஃப்ட் ஓவர் சொல்லல, அது மாதிரி விட்டு விட்டது. இங்கே லெஃப்ட் என்னது அல்லது கொடுத்து விட்டார்கள். Shall be admissible in evidence. இப்போ இந்த மாதிரி டெலிவர்டோ டெண்டர்டோ லெஃப்டோ இது மூன்றுமே செய்யப்பட்டிருக்கின்றதா, அவற்றை எவ்வாறு எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் என்றால் அது ஒரு சாட்சியமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அதை எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் என்று சொல்கிறது. சரி, இப்போ அடுத்து பாருங்க, and the statements made therein shall be deemed to be correct unless and until the contrary is proved. என்ன சொல்றாங்க, சப்போஸ் இப்போ வந்து இந்த சம்மன்ல இருக்குதுல்ல, இது கொடுக்கப்பட்டது சார்பு செய்யப்பட்டது என்று இருக்கின்ற போது அது என்ன பண்ணும், அது சரியானது என்று தான் எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும். எதுவரை? அன்டில் அண்ட் அன்லஸ் அந்த நிரூபணம் செய்யப்படுகின்ற வரையிலோ, அல்லது இவை சொல்லப்பட்டிருக்கிறதெல்லாம் கான்ட்ரரினானது அதுக்கு முரண்பட்டதாக இருக்கின்ற வரை, அது என்ன பண்ணும்? அதை சாட்சியமாக எடுத்து, இல்லை அதுக்கு முன்னே இல்லை இல்லைங்க இவர் வந்து சார்பு செய்யவே இல்லை, இந்த கையெழுத்து மேலே எப்பவுமே இல்லை என்று அவர்கள் நிரூபித்தால் அன்றி. அப்ப என்று, ஆனால் நிரூபிக்கவில்லை என்றாலோ அல்லது அது நிரூபிக்கின்ற வரையிலேயோ இவ்வாறு சார்பு செய்யப்பட்டது எவையோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும், அது சாட்சியமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதான் என்று சொல்லதான் இந்த சப்செக்ஷன் 1. சப்செக்ஷன் 2 என்ன சொல்கின்றது என்பதை பற்றி பார்ப்போம். த அஃபிடேவிட் மெய்யுறுதி ஆவணம் mentioned in this section may be attached to the duplicate of the summons and written to the court. என்ன சொல்லுது? வழக்கம்போல நம்ம ஒரு பட விளக்கத்தில் பார்த்தோம்னா ஈஸியாக புரியும். இப்போ நம்ம ஏற்கனவே சப்செக்ஷன் 1ல் பார்த்தோம்ல, ஒரு மெய்யுறுதி ஆவணத்தில் குறிப்பிட்டு இப்படிலாம் இருக்குதுன்னு சொல்லி குறிப்பிட்டு கொடுத்தல, அந்த மெய்யுறுதி ஆவணத்தில் என்ன பண்ணணும்? அஃபிடேவிட் மெய்யுறுதி ஆவணம். இதை இப்போ சம்மன் இருக்குல்ல, சம்மனுடைய டூப்ளிகேட் அதாவது நகல், இதை இரண்டையும் என்ன பண்ணணும்னா அட்டாச் பண்ணோம். இரண்டையும் ஒன்றா அட்டாச் பண்ணோம். என்னாச்சு? சம்மனும் அஃபிடேவிட் ரெண்டாக இதாக பண்ணோம். அதை இணைத்து அது என்ன பண்ணோம்? அதை நீதிமன்றத்துக்கு அனுப்புதல் வேண்டும் என்று சொல்லுகிறதா சப்செக்ஷன் 2. சரி, அடுத்து சப்செக்ஷன் 3 என்னவென்றால் all summons served through electronic communications. Electronic communication detail அது அவசியம் படிச்சுங்க, கொஸ்டின் வரும், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வரும். அதே மாதிரி ப்ராக்டிஸ் பர்பஸ் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் செக்ஷன் 2ல் சப்செக்ஷன் 1ல் ஐயில் டிஃபைன் பண்ணியிருக்கு BNSS 2023. இப்போ under section 64 to 71 both inclusive, அது இந்த இரண்டையும் சேர்த்து shall be considered as duly served and a copy of such summons shall be attested and kept as a proof of service of summons. என்ன சொல்ல வராங்க? இப்போ எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் மூலமாக, அப்ப என்ன அர்த்தம்? இந்த மொபைல் ஃபோன் மூலமாகவோ லேப்டாப் மூலமாகவோ கம்ப்யூட்டர் மூலமாகவோ எல்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல, இது மூலம் டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்கல்ல. இவ்வாறு இந்த சமனெல்லாம் 64 பிரிவிலிருந்து 71வது பிரிவு இந்த வரைக்கும் எவ்வாறெல்லாம் இந்த அழைப்பாணை சார்பு செய்யப்பட்டதோ அது எவ்வாறு அதை கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த அழைப்பாணையானது உண்மையாக அது சார்பு செய்யப்பட்டதாக கருத்தில் எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் என்று சொல்கின்றது. மேலும் அவ்வாறு இப்போ பாரு அப்படி இதை பண்ணிட்டாங்கல்ல, ரெண்டுத்தையும் அட்டாச் பண்ணி வச்சுட்டாங்கல்ல, இதை சம்மனை சார் அப்படியே அவ்வளோதான் சம்மன் வச்சுட்டு விட்டுருமானா என்ன செய்ய வேண்டும்? அந்த சம்மனை அப்படியே வைத்துக் கொள்ளுதல் வேண்டும். எதற்காக சார் வைத்துக் கொள்ளுதல் வேண்டும் என்றால், இவருக்கு இந்த சம்மனானது, இந்த அழைப்பாணையானது சார்பு செய்யப்பட்டு விட்டது என்பதற்கான நிரூபணத்திற்காக எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அட்டாச் பண்ணி அதை வைத்துக் கொள்ளுதல் வேண்டும், நீதிமன்றத்தில் வைத்துக் கொள்ளுதல் வேண்டும் என்று சொல்வதுதான் சப்செக்ஷன் 3. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இதற்கான ரிலேட்டட் ப்ரொவிஷன் பாருங்க. கிரிமினல் ரூல்ஸ் ஆஃப் பிராக்டிஸ் 2019 எங்கே சொல்லப்பட்டுள்ளது அழைப்பாணை பற்றி என்றால் சாப்டர் 5 செக்ஷன் 29 சொல்லப்பட்டிருக்கின்றது. சரி, சிபிசியில் எங்கே சொல்லப்பட்டுள்ளது என்று சொன்னால் சிவில் ப்ரொசீஜர் கோட் 1908 செக்ஷன் 27 to 32. அதே மாதிரி ஆர்டர் 5ல ரூல் 1 to 30 சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல் பிஎன்எஸ்ல ஃபார்ம் 1 என்ன இப்போ புதிதாக என்ன சொல்லியிருக்காங்க? Notice for appearance by the police, இது நியூலி ஆடட். ஃபார்ம் 1 நியூலி ஆடட். அதே மாதிரி ஃபார்ம் 2 பார்த்தீங்கன்னா summons to an accused person, எதிரிக்கு அந்த அழைப்பாணை அனுப்புதல். இந்த 66 நம்ம செக்ஷன் எடுத்தல இப்போ இந்த பிஎன்எஸ்எஸ் 20 அதில் டீட்டெயிலாக ரிலேட்டட் ப்ரொவிஷன் சொல்லியிருப்போம். அதில் இந்த இது மட்டும் ரெண்டு இருக்காது, ஃபார்ம் 1 அண்ட் 2 மட்டும் சொல்லியிருக்க மாட்டோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனவே நீங்கள் படிக்கின்ற போது இவ்வாறாக ஒவ்வொன்றையும் படவிளக்கத்தோடு படித்து அதை புரிந்து கொண்டு படித்தால் நீங்கள் தேர்வு எழுதுகின்ற போது உங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் எப்படி கேட்டாலும் அதற்கு பதிலளிக்கின்ற வகையிலே இருக்கும் என்று கூறி இவ்வாறு நீங்கள் இதனை கேள்வி பதிலாக தயார் செய்து தொடர்ந்து பயிற்சி செய்து முயற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.